ஃப்ரெண்ட்ஸ், வாழைப்பூ கோலம் பாருங்கள்.
வாங்க, கோலம், இது வாழைப்பூ கோலம் போட்டு வச்சுருக்குறோம். அதில் இருக்கிற நாக்கு, நரம்பு, நரம்புன்னுவாங்க இதை.
நரம்புல எடுத்துட்டீங்களா? ம்.
இது வந்து இது நரம்புன்னுவாங்க.
ம்.
இது நாக்குன்னுவாங்க.
ம்.
இதெல்லாம் எடுத்து வச்சுருக்குறோம் ஆஞ்சி.
ம். டிசைனாக பண்ணி வச்சுக்கிறீங்க.
இந்த இப்படி தான் எடுக்கணும். டிசைனாக பண்ணி வச்சுக்கிறேன். பூ வரைஞ்சி வச்சுருக்கிறேன்.
ம்.
இந்த பாருங்க, இப்படி தான் எடுத்துடணும். இது ரெண்டுத்தையும் எடுத்துட்டு தான் இப்படி இந்த கையில் வச்சுக்கின்னு இப்படி இப்படி தான் எடுக்கணும்.
ம்.
எடுத்துட்டோம்னா எல்லாம் அப்படியே போட்டு செய்தோம்னா நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு.
ம். ம்.
இதை எடுத்துட்டு தான் நம்மளே செய்து சாப்பிட்ணும்.
என்ன பண்ண போகிறீங்க? வாழைப்பூ வடையா?
வாழைப்பூ வடை செய்ய போகிறேன்ப்பா. இப்போது வாழைப்பூ வடை செய்ய போகிறேன்.
வாழைப்பூ வடை.
ம், வாழைப்பூ வடை செய்ய போகிறேன்.
மஞ்சள் வாழை தானே இது?
ஆமாப்பா, மஞ்சள் வாழை தான். மருதாணி, மருதாணி, ஆ.
மருதாணி.